சார், எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், ஆல்ரெடி சொல்லிட்டோம், சிறப்பு தீவிர திருத்தம். இதுக்கு எதுக்காக இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா, இது வந்து நூறு பர்சன்ட் நாங்கள் ஏற்றுக்கிறோம். இந்த எஸ்ஐஆரை பற்றி அந்த விஷயங்கள் கொண்டு வரீங்க, இந்த ப்ராசஸை கொண்டு வரீங்க, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து சொல்கிறீங்க, ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். பட் இது ஐம்பது பர்சன்ட் தான் எங்களால் ஏற்றுக்க முடியுது, ஐம்பது பர்சன்ட் எங்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அதில் சில குளறுபடிகள், அதில் சில கட்டமைப்புகள்லாம் தவறாக இருக்குன்றது தான் எங்களோட ஒரு குற்றச்சாட்டு. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற இந்த ப்ராசஸ்க்கான நோக்கம் என்ன சொல்கிறீங்கன்னா, இறந்தவர்கள், இருப்பிடம் மாற்றினவர்கள், அப்புறம் வந்து இரட்டை வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள்லாம் நான் நீக்க போறேன்றீங்க. ஓகே, இப்போ உங்களோட கொஸ்டின் என்ன, ஒரு சிம்பிள் கொஸ்டின் தான். இப்போ ஒரு இருப்பிடம் மாற்றினவங்க பழைய அட்ரஸுக்கு நீங்கள் வருவீங்க, அவங்க இருக்க மாட்டாங்க, புது அட்ரஸில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ அந்த ஃபார்மை வாங்கி யார் ஃபில் பண்ணுவாங்க? ஆன்லைனில் எடுத்துக்கோங்கன்றீங்க. ஆன்லைனில் எடுத்து அதை எப்படி அவங்க ஃபில் பண்ணாலுமே அது சில மிஸ்டேக்லாம் வருது சொல்கிற ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வந்து இருந்துச்சு லாஸ்ட் டூ டேஸாக. அடுத்த கொஸ்டின் நீங்கள் ஒன்று கேட்டிருந்தீங்க, விஜய் ஏன் அவங்க கலந்துக்கல அப்படின்ட்டு. அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்தில் பாதுகாப்பு பற்றாக்குறைன்னு அண்ணன் சொல்லிட்டாங்க. இப்பயும் விஜய் அண்ணன் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கக்குள்ள ஒரு பாதுகாப்பு பற்றாக்குறை ஏற்பட்டு அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மறுபடியும் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டாக்கி கட்சியே டவுன் பண்ணிடுவாங்க சார். அதனால தான் வந்து இப்போ எல்லாத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்றாங்க. எல்லாமே இந்த பாதுகாப்பெல்லாம் நல்லா உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இந்த மந்த்ல இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்த்ல அண்ணன் வெளியே வந்துருவாங்க. அண்ணன் இல்லாமலேயே இந்த அளவுக்கு மக்கள் எவ்வளோ அளவுக்கு கூடினாங்கன்னு நீங்க பாத்தீங்க. சென்னையா இருக்கட்டும், கோயம்புத்தூரா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்திலயுமே கூட்டம் அதிகமாக வந்துருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, விஜய் வந்து பாக்குறது தான் வராங்க, விஜய் அண்ணாவை ஆஹ் இவங்க ரசிகர்கள் தான், தொண்டர்கள் கிடையாதுன்ட்டு. நேற்று அந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்துருப்பீங்க, கூடினவங்க எல்லாருமே தொண்டர்கள் தான் சார். நாங்கள் இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் தொண்டர்களாக மாறிட்டோம். இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களையும் நாங்கள் தொண்டர்களாக மாற்றிடுவோம் சார்.